வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 31/5/5126 நாள் 16/9/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு வீடியோ பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மகாலயபக்ஷம் 9ஆம் நாள். இன்றைய தினம் மகாலயபக்ஷத்தில் 9ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் 31/5/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 16/9/2025. சூரிய பகவான் காலையில் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதோ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்ந்து பிறகு தேய்பிரையாக இருக்கக்கூடிய மாதமானது பாத்திரபத மாதம், புரட்டாசி மாதம், கன்னியா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது தசம்யாம் தசமி திதி 53 நாழிகை 28 வினாடி பின்னிரவு 3 மணி 29 நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதி தசம்யாம் தசமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் இந்த பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாதம், புரட்டாசி மாதம், கன்னியா மாதம், கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசம்யாம் தசமி திதி. இந்த தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே சாஸ்திரம் என்பது ஒன்றுதான். ஆவணி மாதத்தில் சிராத்த திதியை நீங்கள் எப்படி புரட்டாசி மாதம் சொல்லலாம்னு நீங்கள் கேட்கலாம். அதனுடைய விளக்கமானது நமது சேனலிலே வேத தர்ம சாஸ்திரம் என்கின்ற தலைப்பிலே விளக்கமாக போட்டுள்ளேன். அதை அனைவரும் பார்த்து கடைபிடிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆர்திரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் 11 நாழிகை 46 வினாடி, காலை 10 மணி 48 நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் ஆர்திரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை 10 மணி 48 நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மகாலய பட்சம் 9ஆம் நாள். சுப விசேஷங்களுக்கு மட்டும் சிம்ம மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதி. இதை சிரார்த்தத்துக்கு கிடையாது. திருவள்ளூர் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் உரியடி உற்சவமானது நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் மாலை 4 மணி 36 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 9 மணி 6 நிமிடம் முதல் 10 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 36 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் மகாலய பட்சத்தில் 9ஆம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 5 நிமிடம் முதல் காலை 10 மணி 48 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 48 நிமிடம் முதல் மாலை 4 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 38 நிமிடம் முதல் இரவு 10 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 28 நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 17 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.